கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். உமது சிங்காசனம் பூர்வ முதல் உறுதியானது, நீர் அனாதியாய் இருக்கிறீர். அனாதியாய் தேவன், நம் தேவன், நம்முடைய அன்பான தேவன் நமக்குள்ளே இருந்து ஒவ்வொரு நாளும் நம்மளை காக்கிறவர். அவருடைய பூர்வ முதல் கொண்டு அவருடைய வார்த்தை எப்படி நிலைத்திருக்கிறதோ அதுபோல நம்முடைய வாழ்க்கையும் நிலைத்திருக்கிறவர். அவருடைய சிங்காசனத்தில் எப்படி அது உறுதியாக இருக்கிறது, நம்மளை குறித்து அவர் என்ன எண்ணத்தை நோக்கத்தை வைத்து அவர் எப்படி இன்று ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார் என்றால், அது நமக்கு நம்முடைய அன்புக்கும் மேற்பட்ட விதத்திலே நமக்கு தெரிகிறது. அந்த அநாதி தேவன் நம்ம கூட இருந்து நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு காலகட்டமும் நமக்கு அவர் கூடவே இருக்கிறார். அவருடைய பூர்வ முதல் உறுதியானது போல அவருடைய வார்த்தை, அவருடைய அன்பு நமக்குள்ளே எப்பொழுதும் இருக்கிறது. ஆகையால் நீங்கள் எதை பற்றி கவலைப்படாதீர்கள். எப்படி அவருடைய சிங்காசனம் பூர்வ முதல் உறுதியாக இருக்கிறது போல அவருடைய வார்த்தையும் அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாமே உறுதியாக இருக்கிறது. அதைத்தான் அவர் காண்பிக்கிறார். அதுதான் நாம் ஒவ்வொரு நாளும் தியானிக்கிறோம். அவர் எப்படி அவருடைய சிங்காசனத்தை உறுதியாய் எப்படி அவர் வழிநடத்தி கொண்டு வருகிறார், இந்த பூமி லோகத்தை பார்த்து, உங்களை பார்த்து அவர் நோக்கம் திட்டத்தை வைத்து இந்த பூமியிலே எப்படி நிறைவேற்றி கொண்டு வருகிறார் என்பது இந்த உலகத்திலே பார்த்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ மனிதர்களை கொண்டு அவருடைய நோக்கத்தையும் திட்டத்தையும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த அநாதி தேவன் சிங்காசனத்திலே வீற்றிருந்து நம்முடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் அவர் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அதனால தான் கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் தியானிக்கிறோம். அவர் நம்மை நேசிக்கிற அந்த தேவன் நம்முடைய அன்பை அவர் பார்க்கிறார். என் பிள்ளை என் மேல் எப்படி அன்பு இருக்கிறது, நான் அவன் மேல் எப்படி அன்பு வைத்திருக்கிறேன், நான் அவனுக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறேன், நான் அவனோடு எப்படி இருக்கிறேன், அவன் அவனுக்குள்ள எல்லா காரியத்தை நான் எப்படி நடத்தி கொடுக்கிறேன் என்று உங்கள் மூலமாக அவருடைய நோக்கத்தின் திட்டத்தையும் அவர் வெளிப்படுத்த உங்களுக்கு ஒரு கருவியாக அவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆக நீங்கள் அவருக்கு விட்டு விலகாமல் அவரை பற்றி கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், ஒரு நாளும் குறைவில்லாது. எப்படி இஸ்ரேல் மக்களை அவர் ஆசீர்வதித்து ஒவ்வொரு கஷ்ட நேரத்திலும் அவர் எப்படி அதிலிருந்து விடுதலையாக்கி அவர்களை எப்படியெல்லாம் ஐஸ்வர்யனாக மாற்றினாரோ அதே போலவே உங்களுடைய வாழ்க்கையும் எப்பொழுதும் கஷ்டத்தில் இருந்தாலும் அதிலெல்லாம் நீக்கி உங்களை உயர்த்தி அவருடைய ஐஸ்வர்யத்தினால் உங்களை பெரிதாக்க அவர் சித்தமாக இருக்கிறார், நோக்கமாக இருக்கிறார். அப்பேற்பட்ட அநாதி தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். புதிதாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டேன். அதில் தான் நம்ம ஒவ்வொரு நாளும் தியானிக்கிறோம். கர்த்தர் என்னை எப்படி நேசிக்கிறார். அதனால தான் அவர் சொல்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன், அநாதி தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.